கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம் ரமலானினுடைய முதல் பத்திலே மறுமை வெற்றிக்கு என்ன வழி என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வழியாக நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு ஹதீஸை எடுத்துக்கொண்டு அந்த ஹதீஸில் வரக்கூடிய இரண்டு செய்திகளுமே ஒவ்வொரு முஸ்லிமுமே கடைபிடிக்க வேண்டிய, ஒவ்வொரு முஸ்லிமுமே அதை செயல்படுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களாக இருப்பதன் காரணத்தினாலும் அந்த இரண்டு விஷயங்களுமே மறுமை வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழிவகுக்கிறது என்ற காரணத்தினால் அந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை இன்றைக்கும் இன்னொரு விஷயத்தை நாளைக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். அதிலே அது என்ன ஹதீஸ் என்றால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த செய்தி புகாரியில பன்னெண்டாம் செய்தியாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திலேயே சிறந்தது எது? தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஹஜ் ஹஜ் இருக்குது, ஜக்காத் இருக்குது, இது எல்லாம் இருக்கு. இது எல்லாத்திற்கும் மேலாக, இது எல்லாத்திற்கும் அப்பால மறுமை வெற்றிக்கு இது எப்படி உதவுகிறதோ அதே மாதிரி இன்னும் உதவக்கூடிய இஸ்லாத்திலே சிறந்த செயல்பாடுகள் என்றால் அது என்ன என்று அந்த மனிதர் கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன இரண்டு விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று துத்துஇமுத் துஆம், ஏழைக்கு உணவளிப்பது. யாரெல்லாம் பசித்தவர்களாக இருப்பார்களோ அத்தகையவர்களுக்கு உணவளிப்பது என்பது இஸ்லாத்துல சிறந்த ஒரு காரியமாக இருக்கிறது. இரண்டாவதாக வத்தக்கர உஸ்ஸலாம் மல்லம் அரப்த பிமல்லம் தாரிஃப், யாருக்கு தெரிந்தவர்களுக்கும் சரி தெரியாதவர்களுக்கும் சரி சலாத்தை பரப்புவதுதான் இரண்டாவதாக இருப்பது. இதுவும் இஸ்லாத்துல மிக சிறந்த காரியமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இந்த இரண்டு செய்தியும் தான் இன்றைக்கும் நாளைக்கும் நாம் பார்க்கவிருக்கிறோம். எந்த அளவிற்கு இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே மறுமை வெற்றிக்கான வழி இருக்குது, மறுமை வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று நாம் பார்க்க போகிறோம். அதுல முதல் விஷயமாக துத்துஇமுத் துஆம், ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். இன்றைக்கு கஷ்டப்படக்கூடிய, சிரமத்தில் இருக்கக்கூடிய, யாசகம் கேட்கக்கூடிய, யாரை வேண்டுமானாலுமே அந்த யாசகம் கேட்கக்கூடியவர்கள் இடத்துல கூட நாம் எல்லாருமே ஒரு முடிவு செய்து, நாம் எல்லாருமே ஒரு முடிவை பண்ணி ஒரு பணமாக கொடுக்காம அவங்க அவங்களுக்குன்னு பசி ஆத்துறதுக்காக உணவளிச்சு பாருங்க, யாசகமும் கேட்க மாட்டாங்க, அந்த சாப்பாடு ஒரு அளவுக்கு மேலாக எடுத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். ஒரு வே ஒரு வேளை சாப்பாடு கிடைத்து விட்டது, வயிறுக்கு அது போதுமானது என்று அவர்கள் முடிவெடுத்து விடுவார்கள். காசா இருக்க போது என்ன செய்யுது, இன்னும் நமக்கு அதிகமாக தேவை, இன்னும் தேவை, இன்னும் நிறைய வேணும் என்பதற்காக யாசகம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதே யாசகம் கொடுக்க முயல்பவர்கள் எல்லாம் பணம் காசாக இல்லாமல் உணவளித்து பாருங்க, அந்த மூன்று வேளை உணவா அந்த மூன்று வேளை உணவோடு நிறுத்தி கொள்வார்கள். அதுக்கு மேலாக சாப்பிட்ற வயிறில் இடமும் இருக்காது. அப்போ அந்த அளவிற்கு ஒருத்தரை யாசகத்தில் தூண்டையை தடுப்பது கூட இந்த உணவளிப்பது என்பது மிக சிறந்த ஒரு காரியமாக இருக்கிறது. அதிலே அதிகமான மக்கள் இதில் கண்ணும் கருத்துமாக இல்லாமல், அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவிற்கு இதில் நன்மைகள் இருக்கிறது, அந்த நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் எப்படி சென்று அடையுது, அல்லாஹ் அதன் மூலமாக எந்த அளவிற்கு நமக்கு நன்மைகளை வாரி வழங்குகிறான், அதன் மூலமாக மறுமை வெற்றி எப்படி நிச்சயமாகிறது நிச்சயமாகிறது என்று பல ஹதீஸ்கள் குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது. அதிலே முதல் செய்தியாக இந்த ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல அல்லாஹ் மிக மிக சந்தோஷம் அடைகிறான். அல்லாஹ் எந்த எந்த அடிப்படையில் சந்தோஷம் அடைகிறான் என்று சொன்னால், தன தனக்கே உணவளித்த மாதிரி. அல்லாஹ் அல்லாஹ் உணவு உண்ண மாட்டான், அவனுக்கு பசி தாகம் கிடையாது. இருந்தாலுமே அல்லாஹ் எப்படி பார்க்கிறான், ஒரு ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் தனக்கு கொடுத்தது போல அவர்களை நீ வந்து திருப்திப்படுத்தினால் நான் உன்னை திருப்திப்படுத்துவேன், நீ அவர்களை பார்த்து கொண்டால் நான் உங்களை பார்த்து கொள்ளுவேன் என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. இந்த ஹதீஸு முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் செய்தியாக இருக்கிறது. நாளை மறுமையில மக்களிடத்துல அல்லாஹ் கேள்வி கேட்பான், மனிதர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நான் உங்களிடத்திலே வந்து பசியின் பொழுது உணவு கேட்டேனே, நீங்க என்ன பதில் சொன்னீங்க என்று அல்லாஹ் கேட்பான். உடனே மக்கள் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அல்லாஹு சமத், தேவைகளற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது, உணவும் தேவை கிடையாது, தண்ணீரும் தேவை கிடையாது, அவனுக்கு பசியும் எடுக்காது, தாகிக்கவும் மாட்டான். அப்படிப்பட்ட அல்லாஹுவே நீ வந்து கேட்டியா, நீ வந்து கேட்டு நான் தராமல் இருந்தனா, நான் அப்படி நீ அப்படி கேட்கக்கூடிய அந்த அல்லாவாக நீ வந்து இல்லையே, அந்த மாதிரி அல்லாவை நாங்கள் பார்த்தது கிடையாதே என்று கே மக்கள் சொல்லும் பொழுது அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இந்த நாளில் இந்த நேரத்தில் ஒரு ஏழை உன் வீடு ஏறி வந்து உன்னிடத்திலே உணவளிக்க கேட்டானே, அப்பொழுது நீ இல்லை என்று சொல்லிவிட்டாயே, அந்த நேரத்தில் அவர்களுக்கு நீ உணவளித்த உணவளித்திருந்தால் நீ என்னை அந்த இடத்தில் கண்டிருப்பாய். நீ நீ அவர்களுக்கு உணவு கொடுத்தாரே ஆனால் நான் உனக்கு அதில் பரக்கத்தை செஞ்சிருப்பேன், உன் வாழ்க்கையை சீர்படுத்தியிருப்பேன். அவர்களை நீ ஒழுங்காக பார்த்து கொண்டாயே ஆனால் நான் உன்னை நன்றாக பார்த்து கொண்டிருப்பேனே, அதை நீ தவற விட்டுட்டாயே. தாகித்து ஒரு மனிதன் உன்னிடத்துல வந்தான், நான் வந்தேன். அல்லாஹ் சொல்லுவான், தாகித்திருக்கும் பொழுது நான் வந்தேன், நான் தண்ணீர் கேட்டேன், நீ தண்ணீர் கொடுக்கலையே, இறைவன் நீ தண்ணி கேட்டியா, நீ உனக்கு தாக தாகமே எடுக்காதே என்று சொல்லும் பொழுது அப்பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு ஏழை அவன் தாகித்திருந்தான், அவனுக்கு நீங்கள் தண்ணீர் கொடுக்கவில்லையே, உங்களிடத்த தண்ணீர் கேட்டும் அதை கொடுக்காமல் இருந்தீர்களே, அந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்திருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் என்னை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அவ அல்லாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அவனை சந்தோஷப்படுத்தி அவனுக்கு மகிழ்ச்சி அடைகிற ஒரு விஷயமாக இந்த ஏழைக்கு உணவளிப்பது என்பது இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து பார்க்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு பணம் வசதி உடையவர்கள், பணம் இருக்கக்கூடியவர்கள், அவர்களால் ஒரு ஏழைக்கு தானம் செய்ய முடியும், உணவளிக்க முடியும் என்று இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஏழைகளை பார்க்காமல், அதிலும் குறிப்பாக உறவினர்களுக்கு மத்தியிலேயே எத்தனையோ கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, எத்தனையோ சிரமப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். அத்தகைய நபர்களுக்கு உறவுதான் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு உணவளிக்கலாம். ஏழை மக்களை பார்ப்பார்கள், அவர்களுக்கு உணவளிக்கலாம். இப்படி யாருக்குமே உணவளிக்காம இந்த உணவளித்தலையே தள்ளி போட்டு அது இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் ஆக்கி கொண்டிருக்கிறாங்களே, அவங்களுடைய பண்பு என்பது காஃபிர்களுடைய பண்பு என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். காஃபிர்கள் தான் இந்த அடிப்படையில் செய்வாங்க. அல் அந்த காலத்தில் அல்லாஹுடைய தூதரின் காலத்தில் முஃமின்களை பார்த்து காஃபிர்கள் சொன்னார்கள். எப்போன்னு சொன்னாங்க? அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். வ இதா கீல லஹும், அந்த காஃபிர்களிடத்துல சொல்லப்படும் பொழுது, அன்ஃபிகு மிம்மா ரஸககுமுல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்ல, நீங்கள் உண்ணுகிறீர்கள்ல, அந்த உணவிலிருந்து நீங்கள் ஏழை மக்களுக்கு கொடுக்கலாமே, ஏழை மக்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்யலாமே, ஏழை மக்களுக்கு உணவளிக்கலாமே என்ற அந்த காஃபிர்களிடத்துல முஃமின்கள் சொல்லும் பொழுது அப்பொழுது அந்த காஃபிர்களுடைய பதில்கள் என்னவா இருந்துச்சு? அந்த காஃபிர் என்ன பதில் சொல்வானாம்? அல்லாஹ் சொல்கிறான், காலல்லதீன கஃபரு, அந்த காஃபிர்கள் சொல்வார்கள், லில்லதீன ஆமனு அன்ஐமு மல்லௌ யஷா அல்லாஹு அத்தஹமஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ஏழைகளை அவன் தானே படைச்சான், ஏழைகளாக ஆக்கி வைப்ப வைத்திருப்பது அவன் தானே. அப்போ அல்லாவை பார்த்து கொடுக்கட்டும்பா, அல்லாஹ் தானே அவர்களை படைச்சான், அல்லாஹ் தானே அவர்களை ஏழையா பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நாங்க ஏன் கொடுக்கணும்? நாங்க அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்ததுல இருந்து நாங்க எது கொடுக்கணும்? அல்லாஹ் கொடுக்கட்டுமே, அல்லாஹ் நாடுனா உங்களுக்கு தந்துட்டு போக போறான், நாங்க ஏன் தரணும் என்று சொல்லி அந்த காஃபிர்கள் பதில் சொல்வார்கள். இன் அன்தும் இல்லா ஃபி லலாலிம் முபீன், நீங்க இன்னும் தெளிவான வழிகேட்டில் தான் இருக்கிறீங்க என்று அந்த ஏக இறைவனை மறுப்பவர்கள் முஃமின்களை பார்த்து சொல்லுவாங்க. எது? மக்களுக்கு பணம் வசதி உடையவர்கள் மக் ஏழை மக்களுக்கு உணவளிங்கள் என்ற இந்த சொல்லுல நீங்க இன்னும் வழிகேட்டில் தான் இருக்கிறீங்க, எதுக்கு நாங்க எது கொடுக்கணும்? பணக்காரர்களுக்கு நாங்க ஏன் கொடுக்கணும்? அல்லாஹ் கொடுத்துட்டு போறான், நாங்க ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உணவளித்தலையே தங்களிடத்துல தடுத்து கொண்டிருந்தார்கள். எந்த ஒரு ஏழைகளுக்குமே அவர்கள் உணவளித்தது கிடையாது. அப்படிப்பட்டவர்களாக காஃபிர்கள் இருக்கலாம், ஆனா முஸ்லிம்கள் இருக்கலாமா? முஸ்லிம்கள் இப்படியான ஒரு பண்புகளிலே இருக்கலாமா என்றால் அறவே கூடாது. இது எந்த அளவிற்கு மறுமைக்கான ஒரு வெற்றியாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நீங்கள் பெரிய அளவிற்கு உணவளித்தல் என்பது ஒரு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு உணவு போட்டாதான் அது உணவு, நாம் ஏழைக்கு தர்மம் செஞ்சிட்டோம் என்றெல்லாம் கிடையாது. நாளை மறுமை நாளிலே கடுமையான அந்த நெருப்புக்கு மத்தியிலே நீங்கள் அந்த நரகத்திலே நின்று கொண்டிருப்பீர்கள். அந்த நெருப்பிலிருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த உலகத்திலே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுதான் மறுமை வெற்றி. நாளை அந்த நரகத்தில இருந்து அல்லாஹ் காப்பாற்றக்கூடிய ஒரு வழியை நமக்கு சொல்லி தருகிறான். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இத்தகுன்னார, நீங்கள் அந்த நரகத்தை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள், அதை நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள். வலவு ஷிக் வலவு பி ஷிக்க தமரத்தின், பேரிச்சம்பழத்தில் ஒரு துண்டையாவது கொடுத்து நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக்கோங்க. ஒரு பேரிச்சம்பழம்னு கூட சொல்லலை, முழுசா கொடுத்து கூட சொல்லலை, அதுல பாதி கொடுப்பா, அதுல ஒரு துண்டை மக்களுக்கு கொடு, இல்லாதவனுக்கு கொடு, உன்னிடத்துல இருக்கிறதை இல்லாத மக்களை கவனி. அவ்வாறு நீ கவனிப்பது என்பது உங்களை நரகத்தை விட்டும் காக்கும். அந்த சிறு பேர்ச்சம்பளம் அவ்வளவு பெரிய நெருப்பாலான அந்த நரகத்தை விட்டும் காக்கும் என்றால் இதை விட ஒரு மறுமை வெற்றி என்ன வேணும்? சிந்திச்சு பாருங்க. ஆகவே ஒவ்வொரு முஸ்லிமுமே நாம கண்டிப்பாக ஏழை ஏழைகளுக்கு உணவளிக்கின்ற அந்த விஷயத்துல எந்த ஒரு குறையுமே வைத்து விடக்கூடாது. இது ஒரு மறுமை வெற்றிக்கான ஒரு வழியாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரியில ஆயிரத்தி நானூத்தி பதினேழாம் செய்தியாக இருக்கிறது. அதே மாதிரி அன்றைய காலத்துல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்கள் மக்களுக்கு மத்தியில எங்கெல்லாம் மக்கள் கூடுவார்களோ, அந்த கடை தெருக்கள்ல எங்கெல்லாம் மக்கள் கூட்டாக நிற்பார்களோ அங்கெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பயான் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவத்துல பல ஏழை மக்கள் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து வந்த அந்த ஏழை மக்களுக்கு உணவளிக்க யாருமே இல்லை. யாருமே உணவு கொடுக்காத ஒரு நிலையில அந்த மக்கள் வந்திருக்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு ஏழை வந்தாலுமே, தனக்கு பசி என்று கேட்டு வந்தாலுமே, அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உடனே அந்த மக்களிடத்துல ஒப்படைப்பாங்க. நீங்கள் உங்கள யார் இவர்களுக்கு உணவளிக்கிறார்? இந்த மாதிரி யாராவது கேட்டிருப்போமான்னு சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டப்படுறவர் இருக்கிறாரு, இந்த மாதிரி கஷ்டப்படுறவருக்கு என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல இல்லை, அதனால நான் தரல, உங்களால முடிஞ்சா தாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் நாம சொல்லியிருப்போம். வெறும் ஏழைகளுக்கு உணவளிப்பதில் மட்டுமே நன்மை இருக்கின்றது கிடையாது, அது மறுமை வழி வழியை நிச்சயிக்கின்றது என்று கிடையாது. ஏழைக்கு உணவளிப்பதை தூண்டுவதிலுமே நன்மை இருக்கு. மக்களை தூண்டணும், மற்றவர்களிடத்துல சொல்லணும். அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில இவ்வாறு சொன்ன உடனேயே சஹாபாக்கள் என்ன செய்வாங்க? இதற்கென்றே உழைப்பார்கள். எது? இந்த ஏழைகள் வந்திருக்கிறாங்களே, அந்த ஏழைகள் பசிகளாக இருக்கிறாங்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்தினாலேயே சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரே நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கிறேன், என்னிடத்திலே இல்லதா, ஆனால் உழைத்துட்டு வந்து தரேன், நான் வேலை செய்து விட்டு வந்து தருகிறேன். உடனே கடை தெருவுக்கு போவாங்க, ஒரு வேலையை பார்ப்பார்கள். அவர்களுக்கு கிடைக்கிற தீனாரோ திரகமோ கோதுமையோ பேரிச்சம்பழங்களோ ஏதோ ஒன்றை எடுத்துக்கொண்டு வருவார்கள், அந்த ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. அவ சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்க பாருங்க. சஹாபாக்களுமே இல்லாமல தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சஹாபாக்கள் கூட உழைத்து எடுத்துட்டு வந்து தருவாங்க. அவ எந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ஏழைக்கு உணவளிப்பதின் விஷயத்துல தூண்டி இருக்கிறார்கள் என்பதை சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இன்னொரு கிராமவாசி வருகிறார்கள். அவர்களை பார்த்து, இவர்களுக்கு யார் உணவளிக்கிறீங்க, இவருக்கு உணவு வேண்டும், இரவு நேரம். அந்த இரவு நேரத்துல வந்து ஒருத்தர் உணவு கேட்கிறார். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் முதல்ல பார்க்கிறாங்க. அவங்களுடைய மனைவிமார்கள் இடத்துல எல்லாம் விசாரிக்கிறார்கள், ஏதாவது உணவு இருக்குமா வீட்டில், இவருக்கு நாம உணவு தரலாமே என்று கேட்கும் பொழுது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே வீட்டில் கிடையாது என்று அல்லாஹுடைய தூதருடைய மனைவிமார்கள் எல்லாம் சொல் சொன்ன உடனேயே சஹாபாக்களை கூட்டி, இவர்களுக்கு யார் உணவு தரீங்க, இவர் பசியோடு இருக்கிறாரு, இவருடைய பசியை போக்குவதற்கு இந்த இரவிலே யார் இருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த கூட்டத்தில் உள்ள அன்சாரி தோழர் ஒருவர், அல்லாஹுடைய தூதரே நான் பொறுப்பேற்றுக் கொள்றேன், வீட்டில் கேட்கல, வீட்டில் உணவு இருக்கா இல்லையான்னு தெரியல, வீட்டில் போய் பார்க்கவும் இல்லை, அவங்களுடைய மனைவி இடத்துல கேட்கவும் இல்லை. தனக்கே உணவு இல்லாத ஒரு நிலை அன்றைய காலத்துல. அல்லாஹுடைய தூதர் அவருடைய வீட்டுல தொடர்ந்து மூணு நாளைக்கு அடி அடுப்பு எரிஞ்சது கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்ட மக்களாகத்தான் அன்றைய காலத்துல உள்ள சஹாபாக்கள், அல்லாஹுடைய தூதர் அனைவருமே வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில கூட வீட்டில் என்ன இருக்கிறது என்று கூட தெரியாமல், வீட்டில் என்ன நிலைமை என்பது கூட தெரியாமல், அல்லாஹுடைய தூதரே நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் இந்த ஏழைக்கு உணவு தரேன் என்று வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறார்கள். அப்பொழுது அந்த அந்த அன்சாரி தோழரின் மனைவி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இரவு உணவு என்பது குழந்தைகளுக்கு மட்டும்தானே இருக்குது, குழந்தைகள் சாப்பிடக்கூடிய அந்த உணவு மட்டும்தானே இருக்குது, வேற உணவே இல்லையே, இன்னைக்கு இரவுக்கு நமக்கு கூட உணவு கிடையாது. அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க, இன்றைக்கு இரவுக்கு நம்ம ரெண்டு பேருக்கு கூட சாப்பாடு கிடையாது, ஏதோ குழந்தைகளுக்குன்னு கொஞ்சம் உணவு எடுத்து வச்சிருக்கிறேன் என்று சொல்றாங்க. உடனே அந்த அன்சாரி தோழர் என்ன செய்றாங்க, அந்த நம்பி கூட்டிட்டு வந்துட்டோம், கூட்டிட்டு வந்தவர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பக்கூடாது, ஏனால் எதையோ நம்பி நம்ம இடத்துல வரல, ஒரு பசியின் காரணமாக உணவு கேட்டு தங்களுடைய பசியை தீர்த்து கொள்வதற்காக அதிகமான நபர்கள் சொல்லி கேட்டிருப்போம், இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையானது பசி தான். எதை வேணாலும் எந்த ஆசையை வேணாலும் மனுஷன் கட்டுப்படுத்திடலாம், ஆனால் பசியையோ தாகத்தையோ ஒரு மனுஷனால கட்டுப்படுத்த முடியுமான பார்த்தா முடியவே முடியாது. அப்படிப்பட்ட நிலையில வந்திருக்கிறாரு. நாம இல்லைன்னு சொல்லி அனுப்புனா அது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் அவருக்கு. அல்லாஹுடைய தூதருக்கு வேற நாம வாக்கு கொடுத்துட்டோம், அதனால இதை இன்னும் எப்படி செய்யலாம் என்பதை யோசிச்சு அந்த அவங்களுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க, விளக்க அணைச்சிருங்க, ஏன்னா நீங்க சாப்பிடாததும் அவருக்கு தெரியக்கூடாது, நான் சாப்பிடவில்லை என்பதும் தெரியக்கூடாது. நம்முடைய பிள்ளை உணவு கேட்டால் அந்த பிள்ளைய தூங்க வச்சிரு, உணவு கேட்டு பசியில துடிக்கும், அதுக்கு முன்னாடியே அதை உறங்க வைத்திடு என்று சொல்லிவிட்டு விளக்க அனைத்தையுமே அணைச்சிட்டு எல்லா அந்த அன்சாரி தோழரும் அவருடைய மனைவியும் அமர்ந்து கொண்டு அந்த யாரு நம்பி வந்தாங்களோ அவரும் உணவுக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது விளக்கு இல்லைன்னா சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியாது. அப்போ அதனால அந்த அன்சாரி தோழரும் அவங்களுடைய மனைவியும் சாப்பிட்ற மாதிரி பாவனை பண்றாங்க, சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறார்கள். அன்றைய இரவு முழுக்க அந்த சிறிய உணவை அந்த பசியால் இருந்த அந்த ம மனிதருக்கு கொடுத்து விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அந்த இரண்டு இரவுகளை அந்த இரவை அந்த இரண்டு நபர்களுமே வயிறு ஒட்டிய நிலையில பசியோடு தான் கழித்தார்கள். அப்ப தங்களுக்கே பசி எடுத்தாலுமே, தங்களுக்கே அந்த கஷ்டம் இருந்தாலுமே மற்றவர்களுக்கு அந்த பசியை தீர்க்கணும் என்ற அந்த குணம் என்பது மிகப்பெரிய ஒரு குணம். இதை பார்த்துவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பகல் நேரத்திலே காலையிலே விடிந்த உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இரண்டு நபர்களை பற்றியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறான். அது என்ன வசனம் என்றால், வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கே ஒரு தேவை இருக்கும் பொழுது கூட மற்றவர்களுடைய தேவைதான் முக்கியம் என்று நம்பி இருந்தவர்கள் இந்த முஃமினான மக்கள். இந்த சஹாபாக்கள் அந்த நிலையில இருந்தார்கள். தங்களுக்கு தேவை இல்லாலுமே மக்களுக்கு பார்க்கணும் முதல்ல என்ற நிலையிலே அவர்களை இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே. இந்த மாதிரி உண இந்த மாதிரி நிலையிலே இன்றைக்கு நாம் இருக்கிறோம்னு சிந்திச்சு பாருங்க. அன்றைக்கு சஹாபாக்கள் இருந்த நிலையில நாம் இருக்கிறோமா? அணி எல்லார் வீட்டிலையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ் மூன்று வேளையுமே நல்லபடியாக உண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏழை மக்களுக்கு, பசியால் வந்த ஒருத்தனுக்கு நாம் உணவளிக்கிறோமா என்று பார்த்தால் அது நாம் செய்யவே மாட்டோம். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்த இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன? உணவே தன்னிடத்துல இல்லைனாலும் சரி அதை தூண்டுங்க, அதை மக்களுக்கு சொல்லுங்க. தங்களிடத்துல இல்லைனாலுமே வேறு யாரிடத்திலாவது இருக்கிறதா என்று கேளுங்கள். எப்பா இது நன்மை, நீ அவங்களுக்கு உணவு கொடு, இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஒரு பத்து பேர் பசியால வந்திருக்கிறாங்க, இந்த ஒரு மூணு பேருக்கு நான் ஏத்துக்கிறேன், ஒரு மூணு பேருக்கு நீ ஏத்துக்க, அல்லாஹ் மறுமையில வெற்றி கொடுப்பான், இதனால் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது என்று மக்களுக்கு தூண்டக்கூடியவர்களாக ஒரு முஸ்லீம் இருக்கணும். தங்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றாலுமே அதற்கு பகரமாக என்ன செய்யணும்? மக்களை தூண்ட வேண்டும். அந்த ஏழைகளுக்கு நீங்க உணவு கொடுங்க, அந்த ஏழைகளுக்கு ஒருத்தருடைய பசியை தீர்த்து வைங்க, ஒருத்தருடைய தாகத்தை தீர்த்து வையுங்கள் என்று மக்களுக்கு ஏவக்கூடியவர்களாக ஒவ்வொரு முஸ்லீமுமே இருக்கணும். இந்த மாதிரி இந்த உணவு அளிக்காதவனுக்குள்ள தண்டனையை விட உணவளிக்க தூண்டாதவனுக்கு தண்டனை அதிகம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல இடங்கள்ல குர்ஆன்ல இதை பற்றி விவரிக்கிறான். அதுல ஒரு இடத்துல அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சாவது வசனத்திலிருந்து முப்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் படிச்சு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஅம்மா மன் கிதாபஹு ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலிஹி, யாருக்கு அந்த மறுமை நாளிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே புத்தகம் ஏடு வழங்கப்படும், அந்த ஏடு என்பது அவருடைய இடது கரத்துல வழங்கப்படும். அந்த இடது கரத்துல வழங்கப்பட்ட அந்த ஒரு மனிதன் தனக்கு இழிவுதான் அவனுக்கு தெரிஞ்சிடும். அந்த இழிவுன்னு தெரிஞ்சும் அவன் என்ன சொல்லுவான்? ஃபயக்கூலு யாழை தனிலம் ஊத்த கிதாபியா, இந்த புத்தகம் கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா? இந்த புத்தகம் வேற, அல்லாவுக்கே எல்லாம் தெரியும், இதில் நாம செஞ்ச சிறிய பாவம், சின்ன பாவம், பெரிய பாவம் எல்லாமே எழுதியிருக்குதே, இதை எனக்கு கொடுக்கப்படாமல் இருக்கக்கூடாதா? வலம் அதிரிமா ஹிசாபியா, என்னுடைய விசாரணை என்னவாகும் என்று எனக்கு தெரியாதே. யாலை தஹா கானத்தில் காலியா, இத்துடன் கதை முடிந்திருக்க கூடாதா?
உலகத்திலேயே இறந்துட்டோமே, இறந்ததோட வேலை முடிஞ்சிருக்க கூடாதா? இந்த மறுமையில் அல்லாஹ் முன்னாடி எதற்கு நாம வந்து நிற்க வேண்டும் என்று அவன் புலம்பிக் கொண்டே இருப்பான். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், இந்த நபரை சும்மா ஃபில் ஜஹீம சொல்லோ, நரகத்திலே கருகச் செய்யுங்கள். சும்மா ஃபி சில்சிலத்தின் தர்ஓஹா சபூன திராஇன் ஃபஸ்லுகோ, அவனுக்கு விலங்கை மாட்டுங்கள். அந்த விலகு என்பது ஒரு எழுபது முடம் கொண்ட அந்த சங்கிலியால் அவன் பிணைக்கப்பட்டு நரகத்திற்கு அவனை கொண்டு போங்க. ஏன் தெரியுமா? இந்த ஒரு இந்த வேதனை, இந்த ஒரு கடுமையான வாழ்வு எதற்காக அவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவன் இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம், மகத்தான அந்த அல்லாஹ்வை அவன் நம்பாம இருந்தான். எதற்காக அந்த தண்டனை, எதற்காக நரகம்? அவன் அல்லாஹ்வை நம்பாமல் இருந்தான். அது மட்டுமல்லாம வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், அவன் உணவளிக்க தூண்டவில்லை. சாப்பாடு கொடுக்கலன்றது கிடையாது, உணவளிக்க தூண்ட கூட கிடையாது. உணவு தூ உணவளிக்க தூண்டுவதற்கு உணவு வேண்டுமா நம்ம இடத்துல? உணவை மற்றவரிடத்துல சொல்வதற்கு நம்ம இடத்துல காசு பணம் இருக்கணுமா? நம்ம இடத்துல காசு பணம் இல்லை என்றாலுமே மற்றவர்களுக்காக தூண்டணும். அந்த மக்களுக்கு நீங்க கொடுங்கன்னு, இந்த ஏழை மக்களுக்கு கொடுங்கன்னு அவர்களுக்கு தூண்ட வேண்டும். இந்த தூண்டாததன் காரணத்தினாலேயே இவர் நரகத்திலே கடுமையான வேதனையை அனுபவிப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் படிச்சு பாருங்க. கல்லா, அவ்வாறில்லை, பல்லா துக்குரிமூனல் யதீம், அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? அவன் அனாதையை மதிக்கவில்லை. அனாதையாக ஒரு பிள்ளையோ ஒரு மனிதரோ இருக்கிறார்கள், அவர்களை அவன் மதிக்கல. அதே மாதிரி தஹாலூன அலா துஆமில் மிஸ்கீன், இன்னும் ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதில்லை. ஏழைக்கு உணவு கொடுக்கலன்னு கிடையாது. இந்த தண்டனை எல்லாமே எதுக்கு? அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டவில்லை. வதஅகுலூன துராஸ அக்லல் லம்மா, வாரிசு சொத்துக்களை நன்றாக உண்டு சுகித்து வாழ்ந்தான். அவன் அப்பங்காரன் விட்டு போனதே, அவன் தாத்தங்கார சொத்தை அனைத்தையுமே இவன் தன்னந்தனியாக அவன் மட்டுமே அனுபவித்தானே தவிர்த்து அதை மக்களுக்கும் கொடுக்கல, மக்களுக்கு கொடுக்க தூண்டவும் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு வத்துஹிப்புனல் மால ஹுப்பன் ஜம்மா, கடுமையான அளவுக்கு பொருளாதாரத்தை நேசித்தான். ஆனா என்ன மறுமை நாள்ல கல்லா இதா துக்கத்தில் அருள் தக்கன் தக்கா, கடைசியா என்ன முடிவு? நீ வாழ்ந்த இந்த வீடு, நீ வாழ்ந்த சொத்து சுகம், நீ சொந்தமாக்கி கொண்ட அந்த உணவு, சொத்து, சுகம், வீடு அனைத்துமே கல்லா இதா துக்கத்தில் அருளு தக்கந்தக்கா, இந்த பூமி தூள் தூளாக போகும் பொழுது வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வருவான், வானவர்கள் அணிவகுத்து நிற்பார்கள். இந்த நிலையில நீ அல்லாஹ் கிட்ட மாட்டினா உனக்கு நரகம்தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். ஆகவே உணவளிப்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே மாதிரி உணவளிக்க தூண்டுவதும் அதிகமான அளவிற்கு முக்கியம் என்பதையும், அது மறுமை வாழ்க்கை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதையும் இன்றைய தினத்தில் இஸ்லாத்தில் சிறந்தது ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பதை பார்த்திருக்கிறோம். இந்த ஹதீஸிலேயே இன்னொன்றும் சலாத்தை அதிக அதிகமாக பரப்ப வேண்டும் என்ற செய்தியுமே மறுமையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை அது தருது. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நாளைய தினம் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வா ஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.